அமைச்சர் Ponmudi க்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்குல Ponmudi குற்றம் செய்ததா தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இதுல என்ன தண்டனை கொடுக்கப்படும்ங்கிறத சென்னை உயர்நீதிமன்றம் நாளை மறுநாள், அதாவது இருபத்தோராம் தேதி அறிவிக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த தண்டனையை பொறுத்து அமைச்சர் Ponmudi யோட பதவி மீது முடிவெடுக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ரெண்டு வரையிலான காலகட்டத்துல வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்ததா கடந்த ரெண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு விழுப்புரம் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அமைச்சர் Ponmudi மீது வழக்கு பதிவு பண்ணாங்க. இந்த வழக்குல போதிய சாட்சியங்கள் இல்லைன்னும் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படலைன்னும் Ponmudi விடுதலை செய்யப்பட்டாரு. வருமானத்துக்கு அதிகமா ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்ததா அமைச்சர் Ponmudi க்கு எதிராக இந்த வழக்கு பதியப்பட்டிருந்தது. இதுல நூற்றி எழுபத்தி இரண்டு சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டு வாதங்கள் நிறைவடைந்த நிலையில கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வேலூர் நீதிமன்ற நீதிபதி வசந்த லீலா பிறப்பித்த உத்தரவுல குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாததாலும் போதிய ஆதாரங்கள் இல்லாததாலும் விடுதலை செய்து தீர்ப்பளித்தாரு. ஆனா இந்த சொத்து குவிப்பு வழக்குல Ponmudi விடுதலை செய்யப்பட்ட விவகாரத்துல தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் முறையா கையாளலன்னும் மேல்முறையீடு செய்ய ஆர்வம் காட்டலன்னும் சென்னை உயர்நீதிமன்றம் கருதுச்சு. அதனால சொத்து குவிப்பு வழக்கோட மேல்முறையீட்டை தானா எடுத்து விசாரிச்சாங்க. இந்த வழக்கை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பதிவு செஞ்சாரு. இந்த நிலையில இந்த வழக்கு குறித்த விசாரணை இன்று மீண்டும் வந்தது. Ponmudi க்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் தாமா முன்வந்து மேல்முறையீட்டு வழக்கை எடுத்திருந்தது. Ponmudi மட்டுமில்லாம திமுக தரப்பையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது. நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் வேறு அமர்வுக்கு மாற்றப்பட்ட நிலையில நீதிபதி ஜெயச்சந்திரன் இந்த வழக்கை விசாரிச்சாரு. இந்த நிலையில தான் Ponmudi க்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்குல Ponmudi குற்றம் செஞ்சதா தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இதுல என்ன தண்டனை கொடுக்கப்படுங்கிறத உயர்நீதிமன்றம் நாளை மறுநாள் அறிவிக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இவருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை செய்த மேல்முறையீடு சரியானதுன்னு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறதோட அவர் சொத்து சேர்த்திருக்கிறது உண்மைனும் அதனால கீழமை கோர்ட்டு வழங்கின தீர்ப்பு செல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க. குற்றமற்றவர்னு சொல்லி Ponmudi யை விடுதலை செஞ்சது செல்லாது, இந்த வழக்குல அவர் சொத்து சேர்த்தது உறுதியானதால அவரை குற்றம் செய்தவரா தீர்ப்பளிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. நாளை மறுநாள் இது குறித்த தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு நீதிபதி ஜெயச்சந்திரன். இந்த தண்டனையை பொறுத்துதான் அமைச்சர் Ponmudi யோட பதவி மீது முடிவெடுக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. அமைச்சர் சிறைக்கு செல்லக்கூடிய பட்சத்துல உடனடியா அவருடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி பறிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. சட்டப்படி இல்லைன்னாலும் நிர்வாக அவசியத்தை கருத்தில் கொண்டு அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இரண்டு வருடங்களுக்கு மேல அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டா அவருடைய எம்எல்ஏ பதவி உடனே பறிபோகும். அவர் ஆறு வருடம் தேர்தலில் போட்டியிட முடியாத சூழலும் ஏற்படும். அதனால அமைச்சர் பதவி தானா பறிபோகும். இந்த நிலையில அமைச்சர் Ponmudi உடனே மேல்முறையீடு செய்து தண்டனையை நிறுத்தி வச்சு உச்சநீதிமன்ற விசாரணைக்கு மனு போட்டா மட்டும்தான் அவருடைய பதவி காக்கப்படும்னு சொல்லப்படுது.